ஒவ்வொன்றிலும் ஆசானாசி பெற்று பெற்று தான் தபத்தை செய்யணும் அப்ப தபம் என்ன தபம் என்னன்னா ஞானிகள் யார் என்று அறிந்து அவருடைய திருவடியை பூஜை செய்வதே தபம் தவத்துக்கு இன்னொரு பொருள் உண்டு பைராக்கியம் என்று பொருள் உண்டு தபத்துக்கு இன்னொரு பொருள் உண்டு விரதம் என்று பொருள் உண்டு தவத்துக்கு நோன்பு நோன்பு விரதம் வைராக்கியம் அப்ப பூஜை அப்ப என்ன தவம் இதுதான் தபம் ஞானிகள் அறிவது தபம் ஞானிகள் திருவடியை தவிர வேறு கதி இல்லை என்று இருப்பது தவம் அது விரதம் அது நோன்பு வைராக்கியம் அப்போ ஞானிகளை புரிந்து கொண்டான் அதுவே தபம் ஞானிகள் யாருன்னு புரிந்து கொண்டான் இவரை தவிர வேறு கதி என்று அதுவும் புரிந்து கொண்டான் புரிந்து தினம் பூஜை செய்கிறான் அப்போ அதான் சரி தவம் செய்வதற்கு என்ன வேணும்னா நான் வள்ளுவன் சொன்னான் உற்ற நோவின் நோன்றல் அவனா தவத்துக்கு என்னடா இறக்கணும் தவத்துக்கு என்ன வடிவம் அது கிடையாது கொள்கை என்ன அதான் முதற் கொள்கை உற்ற நோவின் ஓன்றல் உயிர் செய்யாமை அற்றே தவத்திற்குறுணா தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்து கொள்ள வேண்டும் ஏன் துன்பம் வந்துன்னா முன் செய்த காரணமாக பிற பிரச்சனை வந்துச்சு தவத்துக்கு தேவையான பொருள் உதவி இல்லை உடல் ஆரோக்கியம் இல்லை அக்கம் பக்கம் பிரச்சனைகள் பகை பிரச்சனை இருக்கு அடுத்து பிற உயிர்களால் இடையூறு வரலாம் பிறரால் நம்ம மேல் வெறுப்புள்ளவர்கள் தம் மேல் வெறுப்பு உள்ளவர்கள் இழந்து பேசுவார்கள் அதுக்காக அவனை இடையூறு எடையை செய்யக்கூடாது உற்ற நோய் நோன்றல் நோன்றல்லாம் பொறுத்துக்கொள்ளல் தனக்கு உன்ற துன்பத்தை பொறுத்து கொள்ளல் உயிருக்குறுக்குன்னு செய்யாமல் உயிர் உருக்கன் என்பது இடையூர் இடையூறு மற்ற உயிருக்கு இடையூர் செய்யாமல் அற்றே தபத்துக்குருன்னு அவ்வளோதான் தவத்துக்கு இழக்கணும் குரு தவத்துக்கு வடிவம் தான் இதுதான் தவம் இது முதல் வரியே சொல்லி விடுவான் வல்லவன் சொல்லிட்டு இதான் வரி தன் துன்பத்தை பொறுத்துக்க மற்ற உயிருக்கு இடையூறு செய்யாத இது அவனுக்கு தவம் அதான் தபத்துன்னு வடிவம்னு சொல்லிட்டான்